இந்த மேடையில் நிற்கிறது எனக்கு ஒரு பெரிய பெருமை அப்படின்னு சொல்லுவேன். சின்ன வயசில் சின்ன தம்பி படத்துக்கு prabhu சார் நடிச்சிட்டு இருக்கும்போது ஓடி போய் கூட்டத்தோட கூட்டமாக நின்று பார்த்த கூட்டத்தில் நானும் ஒருத்தர். ஒரு ஒரு சினிமா மேலே ஒரு மனிதருக்கு இவ்வளோ பேஷன் இருக்குமா அப்படின்னு prabhu சாரை பார்த்து நான் அவ்வளோ ஆச்சரியப்பட்டிருக்கேன் சமீப காலமாக. அண்டு எனக்கு prabhu சார் மேலே மரியாதையை விட பயமும் ஜாஸ்தி உண்மையிலே. prabhu சார் வேறு எத்தனையோ நடிகரோட எனக்கு பேட்டியெலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்டு prabhu சார் மேலே எனக்கு ரொம்ப அதிகபட்ச மரியாதை. அந்த மரியாதை எனக்கு கொஞ்சம் பயமும் உண்டு. இப்போ கூட எல்லோரும் ரூமில் இருக்கும்போது அந்த ரூமுக்குள்ளே நான் போகல, prabhu சார் இருக்காங்க அம்மா அப்படின்னு. ஸோ அவ்வளோ மரியாதை. ஆமாம். ஸோ prabhu சார் இருக்கக்கூடிய ஒரு மேடையில் கூட்டத்தில் இருந்தால் கூட எனக்கு அவ்வளோ பெரிய பெருமை. நான் அந்த அந்த மேடையிலே நிற்கிறத விட எனக்கு பெரிய பெருமை எதுவும் கிடையாது. சார் ரொம்ப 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 சந்தோஷம். நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு படத்தில் ஒரு சின்ன போர்ஷன் நான் பண்ணது எனக்கு அவ்வளோ பெரிய பெருமை சார். இதுக்கு நான் உங்களுக்கு நான் உங்களோட பெரிய ஃபேன் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். இதுக்கு நான் பெரிய நன்றி உதயானனுக்கு தான் சொல்லணும். அண்டு கொஞ்ச நாளாக டெலிவிஷன் பண்ணல, படம் பண்ணணும் அப்படிங்கிற முயற்சி பண்ணலான்னு அதுக்குள்ளே இறங்கினேன். அதோடைய ஆரம்பம் தான் இது அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னுடைய வெற்றியை ரொம்ப நான் சந்தோஷத்தைப்பட சந்தோஷப்படுறதை விட நீங்கள் நிறையா சந்தோஷப்படலாம். ஏன்னா நான் உங்களிலிருந்து வந்த ஒருத்தர். இங்கே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் என்ன தெரியும், தம்பின்னு என்ன கூப்பிடுவீங்க. நான் ஏதாவது ஒரு ஒரு மார்க் கிரியேட் பண்ணுறேன்னா நீங்கள் காலரை தூக்கி விடலாம் என் தம்பி அப்படின்னு. ஏன்னா இந்த கூட்டத்துலேருந்து வந்த ஒரு பையன் நான். உதயானன்ட்ட போய் உதயான ஒரு வாட்டி கூப்பிட்டாங்க, ஆஃபீஸ் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. உள்ளே போனேன். போனோன்னு சொன்னாங்க, என்ன பண்ணிட்டு இருக்க, டெலிவிஷன் பண்ணிருக்கேன், நான் என்ன பிளான், படம் பண்ணணும்னா பெரிய ஸ்க்ரீனில் வரணும்னா. சரி ஓகே அப்படின்ட்டு சரி நம்ம சந்திப்போம்னு வேறு விஷயம்லாம் பேசணும். திரும்பி வந்துட்டேன். வித்தின் அ மந்த் கூப்பிட்டாங்க. கூப்பிட்டுட்டு ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ் கேரக்டர் இருக்குது, அதில் நீங்கள் ஒன்று பண்ணணும். ஆனால் இது வேறு மாதிரி கொஞ்சம் எதிர்பார்க்குறேன்னா பன்னெண்டு வருஷம் டெலிவிஷனில் இருக்கேன், நீ இது பண்ணு அப்படின்னாங்க. அந்த மூணு ஃப்ரெண்டுலேயுமே என்னோடது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கும், படம் பார்த்தா தெரியும். அண்டு ட்ரெய்லர் வரைக்கும் என்னோடதை எடுத்துகிட்டு வந்த உதயானனுக்கு நான் எவ்வளோ நன்றி சொல்லணுங்கிறது தெரியல. Thanks அண்ணா. இனிமேல் எவ்வளோ வளர்ந்தாலும் விதை நீங்கள் போட்டது அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கலாம். நன்றி அண்ணா. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த படத்தோட டிரெக்டர் சார் எனக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்தாங்க. நிறைய இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உண்டான ஸ்பேசஸ்லாம் கொடுத்தாங்க. சின்ன சின்ன தவறுகளெல்லாம் கூட ரசித்தாங்க. டைரக்டர் சாருக்கு ஒரு பெரிய நன்றி. நிறைய காமெடி போர்ஷன்ஸ் இருந்தது, அதெல்லாம் எடுத்துட்டாங்க படத்தில். எடிட் பண்ணும்போது நிறைய காமெடி போர்ஷன்ஸ்லாம் போயிடுச்சு. ஆனால் படம் பார்க்கும்போது அது ஒரு பெரிய பெயினாக தெரியல. ஏன்னா படம் வேற ஒரு லெவலில் இருக்குது, வேற ஒரு வேகத்தில் இருக்குது. அதனால இந்த காமெடி போர்ஷன்ஸ் போனது கூட எங்களுக்கு அவ்வளோ பெயின் பெயினாக இல்லை. படம் அவ்வளோ நல்லா வந்திருக்கு. சும்மா சொல்லலை, இந்த மேடைக்காக சொல்லலை, உள்ளபடியே படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. கேமராமேன் சார்லேருந்து, எடிட்டர்லேருந்து, மியூசிக் டைரக்டர்லேருந்து, மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தினேசன் சார் ரொம்ப நன்றி. ஸ்ரீமன் சார் எனக்கு பெரிய சப்போர்ட்டாக இருந்திருக்கீங்க. எல்லாருக்குமே பெரிய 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 நன்றி. இந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு, வெறும் பேச்சுக்கு இல்லை, உள்ளபடியே நல்லா வந்திருக்கு. இந்த படத்துக்கு ப்ரெஸ் சப்போர்ட் பண்ணணும். ப்ரெஸ் மட்டும் இல்லை, இப்போ பாருங்கள், Sarkar படத்துக்கெலாம் வந்து ப்ரமோஷனே தேவையில்லை. vijay சார் இருக்கார், அந்த படத்துக்கெலாம் ப்ரமோஷனே தேவையில்லை. அந்த படத்துலலாம் கேஸ் போடுறாங்க கதை என்னோடதுன்னு. யாராவது இந்த படத்துக்கும் கேஸ் போடணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன்.
ஒரு ப்ரொமோஷனுக்கு ஏன் பெரிய படத்தையே ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, சின்ன சின்ன படத்துக்கு ப்ரோ ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது தானே ஒரு ஆதங்கம் தானே எங்களுக்கு. ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம், சின்ன படம் பண்ணியிருக்கோம், இதுக்கு ஏன் எங்கள் கதை எங்களோடதுன்னு வரமாட்டேன்றீங்கிற ஒரு கோவம் வருமா இல்லையா? Sarkar படம் வந்து விஜய் சார் இருக்காங்க, சன் பிக்சர்ஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க, அதுக்கு ப்ரொமோஷன் இன்னும் ப்ரொமோஷன் எதுக்கு கொடுக்குறீங்க, இந்த படத்துக்கு வாங்க அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். ஒன்று இதில் இது இல்லாமல் பொலிட்டீஷியன்ஸுமே இதில் ஒரு பெரிய பாகபட்சம், ஒரு பெரிய பாரபட்சம் இருக்குது அப்படின்னு நான் நம்புவேன். பெரிய படத்துக்கு சப்போர்ட் பண்ணுறது. மெரசலுக்கு வந்து ஹெச் ராஜா பேசினாங்க, இந்த படம் கூட தான் அந்த ஆசிஃப் குரோசி முஸ்லீம் இயக்குனர், ஏன் ஹெச் ராஜா அவர்கள் பேசக்கூடாது? ஆ ஆ ஸோ இதை பேசணும். அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் வந்து ராஜராஜ சோழன் பற்றியெல்லாம் பேசியிருக்கோம், இது நியாயம் தானா அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? படத்துக்கு ஒரு ப்ரொமோஷனாக இருக்கும். ஸோ தொடர்ந்து பெரிய படத்திற்கு சப்போர்ட் பண்ணுறவர்கள் சின்ன படத்துக்கும் சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இது சின்ன கோவம் தான். ஏன்னா நல்லா வந்துருச்சு படம், ரொம்ப நல்லா வந்துருச்சு. ஆனால் இதை நான் வந்து அண்ணனும் என்னென்னமோ ப்ரொமோட் பண்ணுறாங்க, இப்போ ப்ரெஸ் ஷோ அது இது என்னென்னமோ பண்ணுறாங்க. பட் ஆனால் இந்த பேர் வெளியில் வர்றதுக்கு வந்து நிச்சயமாக எல்லாருடைய உதவி வேணும். அந்த கோவம் தான். ஸோ பெரிய படத்துக்கு மட்டும் இல்லை, சின்ன படத்துக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அண்ட் மீண்டும் ஒரு முறை மேடையில் இருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களுக்கும் நன்றி. தொடர்ந்து இன்னும் நிறையா ரெண்டு மூணு படங்கள் வருது, அதை அந்த ப்ரெஸ் மீட்டெல்லாம் உங்களை திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி. ஏதாவது முன்ன பின்ன பேசியிருந்தேன்னா மன்னிச்சிருங்க. Prabhu sir, really respect you, I love you sir. உங்கள் மேடையில் கூட இருந்தது எனக்கு அவ்வளோ பெரிய பேரு, பெருமை, மகிழ்ச்சி. Thank you sir.